அனைவருக்கும் வணக்கம். Praise the Lord. இந்திய கிறிஸ்துவுக்குள் வாலிபர் இயக்கம் திருநெல்வேலி மையம் சார்பாக புனித வெள்ளியை முன்னிட்டு திருநெல்வேலியில் மாபெரும் ஒலி ஒளி நாடகம் நடைபெற்றது. சென்ட் ஜான்ஸ் காலேஜ் தூய யோவான் கல்லூரியின் மைதானத்திலே மிக பிரம்மாண்டமாக நடைபெற்ற அந்த காணொளி காட்சிகளைத்தான் தற்பொழுது நீங்கள் கண்டு கொண்டிருக்கிறீர்கள். மாலை 6 மணிக்கு கூட்டம் ஆரம்பிக்கும் என்று நோட்டீஸ்ல போட்டிருந்தாங்க. ஆனால் 6 மணிக்கு பொதுமக்கள் கொஞ்சம் பேர் மட்டுமே வந்திருந்தனர். தலைவர்கள் யாரும் வரவில்லை. சேர்கள் மட்டும் காலியாகவும் ஆங்காங்கே இருக்கைகளில் இருந்தனர். ஆனால் ஒரு வழியாக 7 மணிக்கு மேல் முதலாவதாக பாடல் ஒரு ஆடல் நிகழ்ச்சி ஆரம்பமானது. சபையின் பிள்ளைகள் ஆங்காங்கே மேடைகளில் நடனம் ஆடிக்கொண்டிருந்தனர். மக்கள் அனைவரும் ஆவலுடன் எப்பொழுது இந்த விழாவானது ஆரம்பிக்கும் என்று காத்து கொண்டிருந்தனர். மிக பிரம்மாண்டமாக நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருந்தனர். பாராட்டுக்கள். ஏனென்றால் இப்படி ஒரு நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்வது அவ்வளவு எளிதல்ல. வந்திருக்கின்ற பார்வையாளர்கள் அனைவருக்கும் அனுமதி இலவசமாகவே கொடுத்திருந்தனர். காரணம், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் வாழ்க்கை வரலாறை இந்த புனித வெள்ளி அன்று காட்சியாக, ஒலி ஒளி காட்சியாக நடத்த வேண்டும் என்று கிறிஸ்துவுக்குள் வாலிபர் இயக்கம் திருநெல்வேலியினர் மிகவும் சிரமம் எடுத்து, சிரத்தை எடுத்து செய்திருக்கின்றனர். ஒரு வழியாக 7:30 மணிக்கு நிகழ்ச்சி ஆரம்பமானது. தலைவர்கள் மேடைக்கு வந்துவிட்டனர். முதலாவதாக திருநெல்வேலி பிஷப் ரைட் ரெவரண்ட் பர்னபாஸ் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தினார்கள். அதைத் தொடர்ந்து வந்திருந்த குருவானவர்கள் ஒவ்வொருவருக்கும் மரியாதை செலுத்தும் வண்ணமாக பொன்னாடை போர்த்தப்பட்டது. கதீட்ரல் சர்ச்சின் குருவானவருக்கு பொன்னாடை போர்த்தினார்கள். ஆனால் வந்திருந்த பொதுமக்கள் மற்றும் சபை மக்கள் அனைவரும் நிகழ்ச்சியை எப்பொழுது ஆரம்பிப்பீர்கள் என்று அவர்களுடைய எண்ணம் முழுவதும் நிகழ்ச்சியின் மேல் மட்டுமே இருந்தது. இது போன்ற நிகழ்ச்சிகள் நடக்கும் பொழுது தலைவர்கள் தாமதமாக வருகின்றனர். 6 மணிக்கு நிகழ்ச்சி என்றால் அவர்களும் மக்கள் கண்டிப்பாக தாமதமாகத்தான் வருவார்கள். எனவே முன்னெச்சரிக்கையாக 6 மணி என்று போட்டு விடுவோம், 7:30க்கு போல வருவாங்கன்னு சொல்லி என்ன பண்றாங்க, எப்பொழுதும் செய்கிறார்கள். அதை இப்பொழுதும் செய்திருக்கிறார்கள். கிளாரன்ஸ் மருதையா, AG church, Palayamkottai அவருக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவம் செய்தனர்.
அனைத்து சபைகளும் இணைந்துதான் இந்த நிகழ்ச்சியில் பங்கெடுத்திருக்கின்றனர். அது வரவேற்கத்தக்க ஒரு விஷயம். சிஎஸ்ஐ பெரும்பான்மையாக இதில் பங்கெடுத்திருக்கிறது. அதுபோல AG சர்ச், அதுபோல துதியின் கோட்டை, அதனுடைய நிறுவனர் பெயர் போட்டிருந்தார்கள். ஆனால் அவர் வரவில்லை. அவருக்கு பதிலாக அவரது மகன் நிக்சன் அவர்கள் வந்திருந்தார்கள். அதுபோல ஆவிக்குரிய சேனை, அதனுடைய தலைவரும் வரவில்லை. அதன் சார்பாக அதன் உடன் ஊழியர்கள் வந்திருந்தார்கள். மேடையில் அனைத்து தலைவர்களும் நிகழ்ச்சியை ஆரம்பிக்கும் வண்ணமாக ஒன்றிணைந்திருந்தனர். அவர்களுக்கு சிறப்பாக வரவேற்பு கொடுத்தனர். ஒரு ஏழு ஸ்டேஜ் மொத்தத்தில் போட்டிருக்காங்க. முதலாவதாக இந்த நிகழ்ச்சியை திருநெல்வேலி மண்ணில் கிறிஸ்துவுக்குள் வாலிபர் இயக்கம் நடத்துகிறது பாராட்டுக்குரியது. பிரபல பாடகர்கள் கிருபா விக்டர் தம்பதியினர் விழாவுக்கு வந்திருந்தனர். அவர்களை அழைத்து சென்று முதல் வரிசையில் அமரச் செய்தனர்.
ரட்சகராம் இயேசு கிறிஸ்து விலையேறப்பெற்ற நாமத்தில் மீண்டும் ஒருமுறை இந்தியா YFC Tirunelveli centre சார்பாக கலந்து கொண்டு சிறப்பிக்கும் உங்கள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கிறோம்.
ஒரு வழியாக வரவேற்பு வைபோகம் முடிவு பெற்று தலைவர்கள் அனைவரும் நிகழ்ச்சியை பார்க்கும் வண்ணமாக மேடையின் கீழ் வந்து அமர்ந்தனர். நிகழ்ச்சியானது ஆரம்பமானது. முதலாவதாக ஒரு பாடல். அனைத்து சபை வாலிப பிள்ளைகளும் இணைந்து இந்த நடன நிகழ்ச்சியை அருமையாக செய்திருந்தனர். இதைத் தொடர்ந்து நாடகம் மற்றும் பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் தொடர்ச்சியாக நடைபெற்றது. வந்திருந்த அனைவருக்கும் இது ஒரு புதிய ஒரு அனுபவம். திருநெல்வேலி மண்ணில் இது போன்ற திருவிழா நாட்களில் நல்ல வைபோகங்கள் இருக்கின்ற காலங்களில் மக்கள் கர்த்தரை பற்றி அறிந்து கொள்ளவும், குடும்பத்தோடு வந்து இந்த நிகழ்ச்சிகளை கண்டு களிப்பது மிகவும் ஒரு பரவசமான ஒரு அனுபவம். இதற்காக முயற்சி எடுத்து இதற்காக உழைத்த கொடுத்த அனைவரையும் நிச்சயமாக கர்த்தர் ஆசீர்வதிப்பார். இது போன்ற நிகழ்ச்சிகள் நடத்துவது அவ்வளவு எளிதல்ல. ப்ரீ பிளான், எப்படி செய்ய வேண்டும், யார் யாரை அழைக்க வேண்டும், என்னென்ன முறையில் அதை வந்து நடத்த வேண்டும், அதுபோல கால சூழ்நிலைகள். இன்று மதியம் மழை வருவது போல நெல்லையை மிரட்டி கொண்டிருந்தது. ஆனால் கர்த்தருடைய கிருபையினாலே மழை எதுவும் வரவில்லை. சூழ்நிலைகள் அனைத்தும் அவர்களுக்கு சாதகமானது. காரணம், ஒருவன் கர்த்தருக்கு ஊழியம் செய்தால் பிதா அவனை கனப்படுத்துவார் என்று வேதாகமம் சொல்கிறது. எனவே இவர்கள் கர்த்தருக்கான ஒரு ஊழியத்தை சிறப்பாக செய்யும் பொழுது நிச்சயமாக கர்த்தர் இவர்களை அங்கீகரித்து தேவன் இவர்களை கனப்படுத்தினார். அதனால்தான் இவ்வளவு பெரிய ஒரு கூட்டம், ஏறக்குறைய அனைத்து இடங்களும் நிரம்பிவிட்டது. மக்களும் தாமதமாக வந்தாலும் ஆவலோடு நிகழ்ச்சிகளை எதிர்பார்த்து காத்திருந்து ரசித்தனர். மிகவும் மகிழ்ச்சியான ஒரு அனுபவம். திருநெல்வேலி மண்ணில் குறிப்பாக இந்த புனித வெள்ளி தினத்தன்று இது போன்ற ஒரு நிகழ்ச்சி நடத்தியது மகிழ்ச்சியான நெகிழ்ச்சியான ஒரு சம்பவமாகும். இதைத் தொடர்ந்து ஈஸ்டர் அன்று, ஞாயிற்றுக்கிழமை அன்றும் இது போன்று ஒரு சமூக நாடகம் இந்த இடத்திலே நடைபெற இருக்கிறது. முடிந்தவர்கள் வந்து கண்டுகளிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். மீண்டுமாக இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக ஒருங்கிணைத்து நடத்திய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும், கலந்து கொண்ட தலைவர்களுக்கும் இம்மானுவேல் விசுவாச ஊழியங்கள் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறோம். God bless you to all. Thank you.